தமிழ்நாடு நீங்க ஒண்ணு சொல்லுங்க சார், இந்த மூன்றரை வருஷத்துல நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செஞ்ச ஒரு செலவு ஞாபகம் சொல்லுங்க. இது நாட்டின் வளர்ச்சிக்காக செய்த ஒரு செலவை நீங்கள் எப்படி சார் துச்சமா பேசுறீங்கன்னு ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணே நம்ம பேட்டி முடிச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன செஞ்சிருக்குன்னு நினைக்கிறதுக்கு நான் பத்து நிமிஷம் பேசுறேன், இன்டர் பண்ணா நீங்க கட் பண்ணாம போடுங்க. மாநில அரசு ஒண்ணு செஞ்சு சொல்லுங்க, நீ பேசவே மாட்டேன்றீங்களே, இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களே, ஒண்ணு சொல்லுங்க. மூணு வருஷத்துல மாநில அரசு உள்கட்டமைப்பு பணிகளுக்காக மாநில வளர்ச்சிக்காக செஞ்ச ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது, வெள்ள நிவாரணம் கொடுத்தது, கலைஞர் பேனா வைக்கிறது, நூலகம் வைக்கிறது, நான் அதை சொல்லல. நான் நிறைய செஞ்சிருக்காங்க, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, நான் சொல்லல. இதெல்லாம் ஜெயிக்குமான்னு ஆமான்ட்டேன், அதெல்லாம் நான் சொல்ல. நான் சொல்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நீ காசு கொடு காசு கொடுன்னு கேக்குறீங்களே, வச்சிருந்த காசு என்ன பண்ணீங்கன்னு கேக்குறேன். நான் பினராயி விஜயன் சார்ட்டையும் ஸ்டாலின் சார்ட்டையும் சித்தராமையா சார்ட்டையும் ஏன் சார் பேசுறேன்? நான் ஏன் ரேஞ்சுக்கு தேவேந்திரன் சார் அதுவே பெருந்தன்மை தான் அவர் வர்றாரு. நீங்க நீங்க சொல்லுங்க, ஒன்னே ஒண்ணு மூணு பத்து நிமிஷம் டைம் எடுத்துட்டு சொல்லுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தமிழ்நாட்டு அரசு செஞ்ச மூணு வருஷத்துல செஞ்ச அற்புதமான ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. போன ஆட்சியில முக்காவாசி முடிச்ச கிளாம்பாக்கம் என்ன லெவல்ல இருக்குங்க? அதையும் நான் உங்களுக்கு அது என்ன லெவல்ல இருக்கு? போன ஆட்சியில முக்காவாசி முடிச்சாங்க, அதையுமே முழுசா முடிச்சீங்களா நீங்க சொல்லுங்க? கோர்ட்ல போய் ஓடிட்டு சண்டை போட்டு கழுத்து நெரிச்சு கழுத்து நெரிச்சு அங்க போ போன்னு சொல்லிட்டு தான் ஆகுமா?